நமஸ்காரம். லைஃப்ல நம்ம ஃபால்ஸ் ப்ரெஸ்டீஜ்னால நிறைய விஷயங்கள்ல கோர் கான்செப்ட்ஸில் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறோம் போல இருக்கு. இன்னைக்கு என் பொண்ணு மாப்பிள்ளை அதுக்கு சாப்பிட வந்திருந்தப்போ ஏதோ விஷயமா பேசிட்டு இருந்தப்போ ஒரு விஷயம் எங்களுக்கு புலப்பட்டது. என்னன்னா, முந்தி மாதிரி இல்லை கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் எல்லாம். டீச்சர்ஸ் எல்லாம் ரெகுலராக வரா, படிப்பு சொல்லித்தரா, எங்கள் ஸ்கூலில் சேருங்கோன்னு கால் பண்ணி கூப்பிடுறா. சில சில இடங்கள்ல நேராக போயே வந்து கவர்மெண்ட் டீச்சர்ஸ் வந்து அட்மிஷனுக்கு எங்கள் ஸ்கூலுக்கு வாங்கோன்னு சொல்லி கூப்பிடுறா. ஸோ இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு குழந்தை ப்ரைவேட் ஸ்கூலோ கவர்மெண்ட் ஸ்கூல்லையோ ட்ராப் டிசி வாங்கி நடத்து அப்படின்னா அந்த ஸ்கூலுக்கு ஃபோன் பண்ணி கேட்பா, உங்கள் ஸ்கூல்லேருந்து டிசி வாங்கி நடத்தே அது எந்த ஸ்கூலில் சேர்ந்துருக்கு, எந்த ஊரில் போய் சேர்ந்துருக்கு, அது ட்ராப் ஆகி வீட்டில் இருக்கா, அந்த டேட்டா எடுத்துக்கிறாவா. நம்ம ஒரு ஒரு ஸ்கூல்லேருந்தும் டிசி போன ப்ரைவேட் ஸ்கூல்ஸ்லேருந்து கூட கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் அவளோட ஃபாலோஅப் அவள் பண்ணிக்கிறா எப்படியும். இப்படி எல்லா விதமாகவும் நாங்கள் இருக்கோம் உங்களுக்கு, நாங்கள் இருக்கோம் உங்களுக்குன்னு கவர்மெண்ட் ஸ்கூல் சொல்லிகிட்டே இருக்கு. ஆனாலுமே அவன் நாற்பதாயிரத்துக்கு அவன் பையனை படிக்க வைக்கிறான். நான் என் பொண்ணை அறுபதாயிரம் இருக்கிற ஸ்கூல்லையாவது படிக்க வச்சே ஆகணும். அவன் ஐம்பதா அறுபதாயிரத்துக்கு படிக்க வைக்கிறான். அப்போ என் பொண்ணு நான் எண்பதாயிரம் இருக்கிற ஃபீஸு ஸ்கூல்லையாவது ஃபீஸ் கட்டியாவது படிக்க வைக்கணும். இப்படி தேவையில்லாத ஒரு போட்டி, தேவையில்லாத ஒரு ஃபால்ஸ் ப்ரெஸ்டீஜ்னால ஃப்ரீயாக கிடைக்கல கிடைக்கிற ஒரு ரொம்ப நல்ல விஷயத்த நம்ம ரொம்ப மிஸ் பண்ணுறோம்னு தோன்றது எனக்கு. எல்லா ஊர்லேயும் தமிழ்நாடு ஃபுல்லாக நீ என்ன சுற்றுப்பயணம் பண்ணி பார்த்தியானா இல்லை. உங்களுக்கு தெரியும் இல்லையா, உங்கள் ஏரியாவில் உங்கள் உங்கள் ஏரியாவில் இருக்கிற ஸ்கூலில் நல்ல ஸ்கூல் எது இல்லை, எது எது இல்லைன்னு. சில இடங்கள்ல என்ன தெரியுமா, பக்கத்து வீட்டில் இருக்கிறவா ஏற்ற வீட்டில் இருக்கிறவாளே சொல்கிறா, அந்த பர்டிகுலர் பள்ளிக்கூடத்துக்கு தான் என் பையன் போனான், ஐயா அந்த ஸ்கூல் சரியாக கிடையாது, அறுபதாயிரம் மட்டும் ஃபீஸை மட்டும் கரெக்டாக வாங்குவாங்க, ஒன்றும் சரி கிடையாது அப்படின்னு. ஆனாலும் அவன் அறுபதாயிரம் வாங்குறானா அப்போ அந்த ஸ்கூலில் சேர்த்தோன்னு சொல்லிக்கிறதுல தானே பெருமை. அதனால அந்த ஸ்கூல் கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா கூட சில சமயம் அந்த மாதிரி சேர்த்துடுறான் குழந்தை குழந்தைய பேரண்ட்ஸை பேரண்ட்ஸ் வந்து குழந்தையில. நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். முகப்பூர்ல முகப்பேர்லேருந்து நீலாங்கரைக்கு நான் ஒரு தடவை ஆட்டோவில் ஓலாலேயோ ஊபர்லேயோ வந்தேன். அந்த ஆட்டோ டிரைவர் கேட்டார், நீங்கள் ஸ்கூல் டீச்சராமான்னா ஆமாம் அப்படின்னு சொல்லி பேசின்னு வந்துட்டு இருந்தேன். அப்போது அவர் சொன்னார், என் பையனுக்கு நான் மாதம் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம்லாம் கட்டி நான் ஸ்கூலில் படிக்க வச்சேன், நான் ஒரு ஆட்டோ டிரைவர் தான். இப்போ அவன் காலேஜ் எல்லாம் படிச்சுட்டு இருக்கான், எலெக்ஷன் வருது, ஓட்டு போடணும், எம்எல்ஏக்கு எத்தனை வருஷம்டா ஆட்சியில் இருப்பார், எம்பி எத்தனை வருஷம்டா ஆட்சியில் இருப்பார், கவுன்சிலர்னா என்ன வேலை செய்வார், எம்எல்ஏனா என்ன வேலை செய்வாருன்னு கேட்டால் அவனுக்கு எதுக்குமே பதில் தெரியலையே மேடம். நான் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கட்டி ஏன் படிக்க வச்சேன், அவன் என்ன படித்தான், அதோ இந்த வருஷம் ஓட்டு போட போகிறான், என்ன போடுவான், அவன் என்ன பண்ணுவான்.
போகிறான், எனக்கு ஒன்றும் புரியலையே, பள்ளிக்கூடத்தில் என்னதான் மேடம் சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டார் அவர். ரொம்ப நியாயமான கேள்வியா இல்லையா அது? ஒரு அப்பாக்கு, படிக்காத ஒரு அப்பாக்கு எம்எல்ஏக்கு எத்தனை வருஷம் பதவிக்காலம், எம்பிக்கு எத்தனை வருஷம் பதவிக்காலம், கவுன்சிலர் என்ன வேலை பண்ணுவார், எம்எல்ஏ என்ன வேலை பண்ணுவார், எம்பி என்ன வேலை பண்ணுவார் தொகுதிக்குங்கிற வித்தியாசமே தெரியல. அப்படின்னா அந்த குழந்தைக்கு பிடெக் எல்லாம் படிக்க வச்சு ப்ளஸ் டூ வரைக்கும் இங்கிலீஷ் மீடியத்தில் சேர்த்து படிக்க வச்சு காசு கட்டி அந்த காசை சேர்த்து வச்சிருந்தா அவர் அவர் ஏரியாவில் சின்னதாக ஒரு வீடு வாங்கியிருப்பாரு. அப்போது எங்கேயோ படிப்பு சொல்லி கொடுக்கறது அப்படிங்கிறது ஃபீஸ் கட்டுறதுக்கு ஈக்குவலாக இருக்கிறது இல்லை. நீங்கள் எவ்வளோ ஃபீஸ் கட்டுறீங்களோ அவ்வளோ பெருமை, அவ்வளோ பெரிய ஸ்கூல் அது அப்படிங்கிறதே கிடையாது. ரொம்ப கம்மி ஃபீஸ் வாங்குற ஸ்கூலோ இல்லை ஃபீஸே இல்லாத கவர்மெண்ட் ஸ்கூலோ அதை விட பெட்டராக இருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நம்ம நாலு பேருக்கு காமிச்சிக்கணும், நாலு பேர் முன்னாடி நிற்க முடியாது, நாலு பேருக்கு சொல்லிக்க முடியாதுன்னு நினச்சி பண்ணுறோம் பாருங்க, அதில் தான் நமக்கு பிரச்சனைகளே ஆரம்பிக்கிறது. வாழ்க்கை பூரா ஐயோ முப்பதாயிரம் கட்டியிருக்கோம், இன்னொரு முப்பதாயிரம் எப்படியாவது தேத்தணுமே கட்டணுமே, நாற்பதாயிரம் கட்டணுமே கட்டணுமே, அந்த ஃபீஸ் கட்டணுமே கட்டணுமேங்கிறதுல தான் நம்ம டென்ஷன் பூரா போகிறது. அந்த அந்த குழந்தை பன்னெண்டாவது படிக்கிற வரைக்கும் அதுக்கு புரிஞ்சுதா, படிச்சுதா, மண்டையில் ஏறித்தா, இந்த ஸ்கூலில் அது படிக்கிறதே, இது ஸ்கூல் ஒர்த்தா, குழந்தை ஒர்த்தா, எதையுமே யோசிக்கிறது இல்லை. அறுபதாயிரம் கட்டணும், ஐம்பதாயிரம் கட்டணும், எழுபதாயிரம் கட்டணும், கட்டணும் கட்டணும் கட்டணுங்கிறத தாண்டி பெற்றோர்களுக்கு யோசிக்கிறதுக்கு நேரமே இருக்கிறது இல்லை. அது ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸாக மாறி போயிடுறது. False prestige நம்மளையும் அழிக்கும், நம்ம குழந்தைகளையும் அழிக்கும். யோசிச்சு பார்க்கலாம். நமஸ்காரம்.